சிறுபருப்பு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டம்ளரில், ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை நல்லா அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மாவு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும், நைஸாக இருக்கணும் மாவு. வெல்லம் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை லேசாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மைதா மாவில் இது மாதிரி போண்டா செய்கிறத விட பச்சை பயிரில் பண்ணும்போது அது நல்லா சத்தாகவும் இருக்கும், வயிற்றுக்கு பசங்களுக்கு கொடுக்கும்போது ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள்.
மாவு ரொம்ப தண்ணியாயிடுச்சாம்மா?
இல்லை இல்லை, இப்போ நம்ம எல்லாம் அரிசி மாவு போடுவோம்ல, அப்போ சரியாயிடும்.
அரிசி மாவு போடுறோம். இது வெள்ளத்துக்கு வடிகட்டி குடிக்கிறீங்க.
இந்த தூசுலாம் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம அரிசி மாவு போட்டதும் சரியாயிடும். இது ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு சரி குழம்பிட்டேன். கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு அடித்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் கெட்டி ஆகிற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ சேர்த்துக்கோங்க.
வெல்லம் கரைச்சி ஏனத்தில் மாற்றிக்கலாமா?
ம்.
இங்கே அதிகமாக பருப்பு அதிகமாகிடுச்சு. ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். போண்டா நல்லா கொஞ்சம் புசு புசுன்னு வரேன்னா ஆப்ப சோடா போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை போடாமல் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன்.
இது டேஸ்ட்னா இதுதான் வெறும் இதுக்கு மட்டும் தானே?
டேஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது, உப்பி வர்றதுக்காக. இப்போ பச்சை பருப்புலாம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் போண்டா ஊற்றுற அளவுக்கு வரும் பார்த்தீங்களா, எண்ணெயில் விடுற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸோடு கலந்துருக்கேன். ஆப்ப சோடாவையும் நல்லா கலந்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மேலே இருக்கிற மூடியை ஓப்பன் பண்ணுறதுக்கு எதுக்கு அந்த பாட்டில்?
அது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நான் இது திறந்துட்டேன்னா ஈஸியாக ஊற்றிடுவேன். அது குழம்பு தாளிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்ற கரெக்டாக இருக்குது.
ம். தோசை போடும்போது
தோசைக்கும் இல்லை, குழம்பு தாளிக்கும் போதெல்லாம் திட்டமாக வருது எண்ணெய்.
ஆ.
இப்போ இதுக்கு நான் ரொம்ப நேரம் ஊற்றிட்டு இருக்கணும்ல,
ஆனால் பொறுமையாக ஊற்ற மாட்டீங்க.
ஊற்ற மாட்டேன். கடாய் சூடாகும், அதனால் வெயிட் பண்ணாதான் எண்ணெய் சூடாகும்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி சின்னதாக ஒரு எண்ணெய் ஊற்றுற ஸ்பூன் எடுத்துக்கலாம். தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம்ல, உடனே தீ ஆரம்பிச்சிடும். தீ இது கம்மியாக தான் இருக்கணும், வெல்லன்றதுனால சட்டுன்னு செவந்துடும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால கொஞ்சம் கம்மியாக நம்ம தீ வச்சு தான் அது வேக விடணும். ஃபஸ்ட்டு போட்டது நல்லா சிவந்துருச்சு பாருங்கள். எல்லாம் அப்புறம் போட்டது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நல்லா குலோப்ஜாம் மாதிரி இருக்குல்ல, டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும்.
ம். கலர் அப்படியே தான் இருக்கு குலோப்ஜாம் மாதிரி.
அது வெல்லன்றதுனால சட்டுன்னு சிவந்துடும். இது சர்க்கரை வேணுன்றவங்க சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
சர்க்கரை எப்படி அந்த வெல்லத்தை இது பண்ணுறது பதிலாக.
வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை.
ம்.
ஆனால் பாசிப்பருப்பு கூட வெல்லம் தான் சூப்பராக இருக்கும் சர்க்கரையை விட.
நம்ம எண்ணெய் கடையை ஏற்றி இப்போ இதில் என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை எண்ணெய் அதிகமாக சாப்பிடாதவங்க போண்டா மாதிரி போடலன்னா இந்த மாதிரி பணியாரம் மாதிரியும் சுட்டுக்கலாம். வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்க வந்து எண்ணெய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்களா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
ஆ.
தீ மட்டும் நம்ம கம்மியாக வச்சுக்கணும், இல்லை உள்ளே வேகாது,
வெளியே மட்டும் கலர் ம்.
வெளியே வந்து சீக்கிரமாக செவந்துடும். எவ்வளோ அழகாக இருக்கு கலர். பொறுமையாக வச்சாதான் வரும். அப்படி தீ அதிகம் ஆயிடுச்சுன்னா கருகிடுது. அழகா இருக்கா?
கோகோ மாதிரி உருண்டுது.
அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க,
சூப்பராக வந்திருக்குமா?
சூப்பராக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு பாரு. பொறுமையாக போட்டதுனால தான் நல்லாயிருக்கு. ம் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும்ல?
ம்.
இதே மாதிரி பச்சை பருப்பு பணியாரமாவும் செஞ்சு பாருங்கள், போண்டாவாகவும் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.
பாய்.